வணக்கம்.
ஹாய் ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். இது வந்துட்டு வீட் Bisi Bele Bath நம்ம செய்ய போகிறோம் இப்போ. ஓகே
அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்வார் இப்போ.
Okay fine. காஞ்ச மிளகா, ட்ரம்ஸ்டிக், அப்புறம் வீட் வந்துட்டு முழு வீட் இருக்கக்கூடாது, மோஸ்ட்லி புரோக்கன் வீட். அதுதான் அந்த புரோக்கன் வீட் இருந்தால் தான் நம்ம வேக வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். முழு வீட்டாக இருந்தால் அது வேகிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். அதுக்கப்புறம் தக்காளி, கேரட், பருப்பு, வெங்காயம். வெங்காயம் வந்துட்டு சின்ன வெங்காயமாக இருந்தால் இன்னும் நல்லா இருக்கும். சாம்பார் சாதம் பொறுத்த வரைக்கும் பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணுறதோட சின்ன வெங்காயம் சாப்பிட்டா இன்னும் டேஸ்டி கொஞ்சம் எஃபெக்ட் நல்லா இருக்கும், டேஸ்ட் இருக்கும் மோஸ்ட்லி. அதுக்கப்புறம் உப்பு, கடுகு, சீரகம், எண்ணெய் தேவையான அளவு, that's it, pepper.
Okay, இப்போ நம்ம எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். முதல்ல கேஸ் பற்ற வச்சு கடாய் வச்சுக்கலாம்.
கடாய் வச்சிருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம ட்ரம்ஸ்டிக் வந்துட்டு கொஞ்சம் வேக வச்சா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஸோ கடாய் வச்சுட்டு தண்ணி ஊற்றுறாரு.
தண்ணி தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு ட்ரம்ஸ்டிக் கொஞ்சம் வேக வைக்கிறதுக்காக ஒரு கொஞ்ச நேரம் ட்ரம்ஸ்டிக் வெந்தாதான் அதோட ஃப்ளவர் தெரியும். ஏன்னா நம்ம டைரக்டா போட்டோம்னா அதோட எஃபெக்ட் இருக்காது. அதனால நம்ம வேக வச்சு பிசிபிளாபாத்தில் ஆட் பண்ணிக்கலாம்.
எல்லா காய்கறியும் ஒன்றாவே சேர்த்து வேக வைக்கலாமா இல்லை தனித்தனியாக தான் வேக வைக்கணுமா?
இல்லை இல்லை இல்லை, ஜஸ்ட் வெறும் உருளைக்கிழங்கும் ட்ரம்ஸ்டிக் மட்டும் கொஞ்சம் வேக வச்சா போதும். இதோட ஸ்பெஷாலிட்டியை பற்றி நான் சொல்லணும் மெயினா. ஏன்னா இது வந்துட்டு வீட்னால மோஸ்ட்லி நிறைய பேர் சாப்பிடலாம். இந்த sugar patient, diabetes, heart patient mostly இவங்க சாப்பிட்றதுக்காகவே இது மோஸ்ட்லி யூஸ். நிறைய பேர் புலாவ்லையும் செய்யலாம் இது, இல்லை கர்ட் ரைஸ் மாதிரி செய்யலாம் வீட்டில்.
இது எவ்வளோ நேரம் குக் ஆகணும்?
ஜஸ்ட் 5 மினிட்ஸ். அது குக் ஆகுறது தெரியும் இல்லையா? மூடி போட்டிருக்கிறத எதுக்கு அதெல்லாம் கொஞ்சம் சீக்கிரம் வேகணும்னு சொல்லிட்டு அதை மூடி போட்டு வச்சிருக்கேன். ஜஸ்ட் இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கலாம்.
தேவையான அளவுக்கு எண்ணெய் போட்டால் போதும். இதில் ஆலிவ் ஆயில் யூஸ் பண்ணால் இன்னும் நல்லது. நம்ம மற்ற ஆயில் யூஸ் பண்ணுறதோட ஆலிவ் ஆயில் யூஸ் பண்ணும்போது இந்த ஹார்ட் அட்டாக் இருக்கிறவங்க, கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க அவங்கெல்லாம் இன்னமும் யூஸ் பண்ணலாம், நல்லா இருக்கும்.
கொலஸ்ட்ரால் கம்மியாக இருக்கும்.
உடம்பு எப்பவுமே ஒரே மாதிரி வச்சிருக்கலாம். நான் தேவையான அளவுக்கு ஆயில் ஊற்றிருக்கேன். ஹீட் ஆகட்டும்.
இது முன்னாடியே குக் பண்ணி வச்ச பாயில் பண்ணிட்டா ஆட் பண்ணி குக் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஜஸ்ட்டு இப்போ வந்துட்டு குக்கர் இருந்ததுன்னா அது இன்னும் ஈஸியாக இருக்கும். நம்ம தனியாக பாயில் பண்ண தேவையில்லை. குக்கர் இருக்கும்போது எல்லாமே ஒரேடியா போட்டுட்டோம்னா எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக ஒரேடியா மிங்கிள் ஆயிரும். பாயிலிங் கரெக்டாக இருக்கும். ஒரு 2 விசில் 3 விசில் வந்தால் போதும், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. இது வந்துட்டு நம்ம குக்கர் இல்லாதனால தான் தனியாக இப்போ பாயில் பண்ணுறோம் நம்ம. ஓகேவா? ஜஸ்ட் கொஞ்சம் இதுக்காக
ஆயில் ஹீட் ஆயிடுச்சு.
ஆயில் ஹீட் ஆச்சு. கொஞ்சம் கடுகு, ஆயில் எங்கே ஹீட் ஆச்சு?
கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக
கடுகு கொஞ்சம் தேவையான அளவு, சீரகம் தேவையான அளவு, காஞ்ச மிளகா ஸ்பைசினஸ் கொஞ்சம்
ஜீரகம் வேணுன்ற நம்மளுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவைப்படுதோ அதுக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் யூஸ் பண்ணிக்கலாம்.
காரம் தேவை அந்த
இதுக்கு சில்லி பவுடர் யூஸ் பண்ணக்கூடாதா?
காஞ்ச மிளகாய், சில்லி பவுடரும் இருக்கு. ஜஸ்ட் முதல்ல அந்த ஃபிளேவர்ஸ்க்காக தான் நம்ம யூஸ் பண்றதே காஞ்ச மிளகா. சில்லி பவுடர் நம்ம தனியாக யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே, ஒரு 3 மிளகாய் போட்டால் போதும். ஸோ ஃபஸ்ட்டு ஆயில் ஊற்றிட்டு கடுகு, கொஞ்சம் சீரகம், அப்புறம் காஞ்ச மிளகாய் போட்டு அதை நல்லா சாட்டே பண்ணிக்கணும்.
கொஞ்சம் தேவையான அளவு கருப்பில, தேவையான டொமேட்டோ கொஞ்சம் ஆட் பண்ணிப்போம். நம்ம தக்காளி வெட்டுறதுல கூட ஒரு தனி ஸ்பெஷாலிட்டி இருக்கு. அதை பேஸ் பண்ணி தான் நம்ம தக்காளியும் வெட்டணும்.
ஸோ இப்போ நீங்கள் வந்து இந்த டொமேட்டோ எந்த சைஸில் வெட்டியிருக்கீங்க? என்ன?
ஜஸ்ட் கியூப்ஸ் மாதிரி வெட்டி இருக்கேன் நான்,
ஓகே, ஸோ எல்லாம் ஒரே ஆர்டராக இருந்தால் பார்க்கறதுக்கு கொஞ்சம் அழகாக இருக்கும்.
பார்க்கறதுக்கு நான் அழகா இருக்கும்.
சின்ன வெங்காயம் கொஞ்சம் ஆட் பண்ணுவோம்.
ஸோ நெக்ஸ்ட்டு சின்ன வெங்காயம் ஆட் பண்ணும். தக்காளி நல்லா குக் ஆயிடுச்சு. ஆனியன். ஸோ இதை எவ்வளோ நேரம் வரையும் குக் பண்ணணும்? இதை மாதிரி சாட்டே பண்ணணும்.
ஜஸ்ட் குக்கராக இருந்திருந்தா நம்ம ரொம்ப சாட்டே பண்றதுக்கு நேரம் இருக்காது. குக்கர் இல்லாதனால தான் நம்ம சாட்டே பண்ணிட்டு இருக்கோம்.
சாட்டே பண்ணுறோம். இது ஆல்மோஸ்ட் நல்லா வணங்கிருச்சு.
இன்னும் வெங்காயம் உங்களுக்கு பெருசா இருக்கிறதுனால சீக்கிரம் வேகாது.
இதில் சால்ட் ஆட் பண்ணலையா?
சால்ட் ஆட் பண்ணுவோம். இதுக்கப்புறம் தான் நம்ம ஆட் பண்ண போறோம் சால்ட் எல்லாமே. பெப்பர் கொஞ்சம் போடுவோம்.
பெப்பர் பவுடர் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்காரு.
மிளகாத்தூள் கேட்டிருந்தீங்களா, தேவையான அளவுக்கு மிளகாத்தூள்.
நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி சில்லி பவுடர் யூஸ் பண்ணிக்கலாம்.
என்ன சொல்றது,
ஸோ எல்லாம் ஆட் பண்ணி இப்போ ஒரு கொஞ்சம் லைட்டாக சாட்டே பண்ணோம். அது கொஞ்சம் குக் ஆகுற வரையும், அந்த ஆனியன் டொமேட்டோலாம் குக் ஆகுற வரையும் சாட்டே பண்ணோம்.
இப்போ கரம் மசாலா நம்ம வீட்லயே செய்யலாம். இல்ல ஓரளவுக்கு பிசிபிலாபாத் பவுடரும் தனியா விற்கிது. நம்ம ஆள வீட்டுல செய்ய முடியலன்னா தனியா பிசிபிலாபாத் பவுடர் வாங்கிக்கலாம்.
கரம் மசாலா பவுடர் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த கலர் பார்த்தீங்கன்னாவே ஒரு மாதிரி லைட் ரெட் கலர்ல பார்க்கறதுக்கு நல்லா அது ப்ளசன்டிவாக இருக்கு.
முதல்ல ஸ்மெல் வருதா? தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம்.
ஓகே, இப்போ வந்து வெஜிடபிள்ஸ் பாயில் ஆயிருக்கும்ல,
பாயிலா இருக்கும்,
ஸோ எடுத்து பார்த்துடலாம்.
பார்த்துடலாமே.
ஆஃப் பண்ணிடலாம்.
நம்ம பண்ண vegetable பாயில் ஆயிருச்சு.
ஓகே, இப்போ vegetable பாயில் ஆயிடுச்சு.
தேவையான அளவுக்கு பீன்ஸ் போட்டுக்க வேண்டியது.
ஸோ பீன்ஸ் வந்து முன்னாடியே பாயில் பண்ணியிருக்க கூடாது.
இல்லை தேவை இருக்காது. நீங்க குக்கர்ல பண்ணும்போது பீன்ஸு கேரட் வந்துட்டு சீக்கிரம் வெந்துடும்.
இப்போ வந்து நம்ம இதில் கடாயில் தானே பண்ணுறோம்,
கடாயில பண்றதுனால கொஞ்சம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சீக்கிரமா குக் ஆயிரும்.
சீக்கிரம் குக் ஆயிரும்.
நம்ம வைக்கிற ஃப்ளேம்ஸ்ல பொறுத்து இருக்கு.
ஓகே, இதில் பீன்ஸும் கேரட்டும் ஆட் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கே கலர்ஃபுல்லாக இருக்கு.
ஜஸ்ட் தேவையான அளவுக்கு வாட்டர் யூஸ் பண்ணிக்க வேண்டியதுதான்
ஸோ அந்த பீன்ஸ் கேரட் கொஞ்சம் வேகிறதுக்கு.
வேகிறதுக்காக.
ஓகே, இப்போ வாட்டர் மிக்ஸ் பண்ணியாச்சு. ஃப்ளேம் கொஞ்சம் அதிகமாக வச்சு அது கொஞ்சம் பாயில் ஆகணும்.
இப்போ நம்ம ஏற்கனவே வேக வச்ச உருளைக்கிழங்கையும் ட்ரம்ஸ்டிக்கையும் தனியாக பிரிச்சுக்க வேண்டியதுதான்.
ஏன் நம்ம தனித்தனியாக எடுத்துக்கிறோம்? ஒன்றா இருக்கட்டும் விட்டுலாம்ல.
இப்போ ட்ரம்ஸ்டிக் வந்துட்டு நம்ம உள்ள இருக்க இது மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ண போறோம்.
உள்ள இருக்க அந்த ஃப்ளஷ் மட்டும்.
ஃப்ளெஷ் மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ண போறது. நீங்க அந்த பக்கம் வைங்க. பாயில் பண்ண உருளைக்கிழங்கு அப்படியே ஆட் பண்ண வேண்டியதுதான்.
ஓகே, இதுலேயே ஆட் பண்ணி பாயில் பண்ணிருக்கலாமே, ஏன்
உருளைக்கிழங்கு கொஞ்சம் சீக்கிரமா வேகாது,
ஸோ இந்த சால்ட்லாம் இந்த காயில் நல்லா பிடிச்சிக்குமா?
பிடிச்சிக்கும்.
ஓகே, இது எவ்வளோ நேரம் குக் ஆகணும்?
ஜஸ்ட் இதுல பண்றதுனால நம்ம ஒரு 5 minutes, 5 to 10 minutes.
15 minutes.
இதே குக்கர்ல பண்றதா இருந்தா நம்மளுக்கு ரொம்ப நேரம் எடுக்காது. வீட்டுல சுலபமா செய்யலாம். ஜஸ்ட் 2 விசில்ல எல்லாமே முடிஞ்சிடும் வேலை.
ஓகே, இப்போ பாயில் ஆயிட்டு இருக்கு.
நம்ம முருங்கக்காய் பாயில் பண்ணி வச்சிருந்தோம் இல்லையா, அது வெளியே எடுத்து வச்சிருக்கோம். அதோட சீட்ஸ் மட்டும் அதை ஜஸ்ட் ஆட் பண்ண வேண்டியதுதான்.
பாயில் பண்ண முருங்காவில இருந்து அந்த ஃப்ளஷ் மட்டும் எடுத்து ஆட் பண்ணும் கொஞ்சம்.
கொஞ்சம் ஸ்லிம்மும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்க வேண்டியதுதான்.
ஏற்கனவே போட்ட வெஜிடபிள்ஸ், கேரட், பீன்ஸ் எல்லாம் நல்லா ஆல்மோஸ்டா கொஞ்சம் குக் ஆயிருக்கு. இப்போ நெக்ஸ்ட் என்ன ஆட் பண்ண?
நெக்ஸ்ட் பருப்பு ஆட் பண்ண வேண்டியதுதான். ஏற்கனவே பாயில் பண்ணி வச்சிருக்கோம் பருப்பை, இப்போ ஜஸ்ட் அப்படியே ஆட் பண்ண வேண்டியதுதான்.
ஓகே, ஸோ சால்ட் போட்டு பாயில் பண்ணியிருக்கீங்களா இல்லை அப்படியேவா?
சால்ட் போட்டே பாயில் பண்ணலாம்.
பாயில் பண்ண பருப்பை வந்து இப்போ ஆட் பண்ணியிருக்காங்க. ஒரு திக் கன்சிஸ்டன்சியில் இருக்கு.
எல்லாம் சேர்ந்து குக் ஆயிட்டு இருக்கு.
இப்போ பாயில் ஆகிட்டு இருக்கு. இதுதான் வீட், இதுதான் புரோக்கன் வீட். இப்போ டைரக்டா நம்ம போட வேண்டியதுதான். பாயில் ஆகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும்னு சொல்ல முடியாது, ஈஸியா பாயில் ஆயிரும். இது
ஸோ இப்போ வந்து புரோக்கன் வீட் ஆட் பண்றாங்க. அந்த வாட்டருக்கு ஏற்ற மாதிரி
ஸ்லிம்
வீட் ஆட் பண்ணும். ஃப்ளேம் கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணி குக் பண்ணும். ஸோ இப்போ வந்து அந்த வீட் வந்து வெஜிடபிள்ஸோட நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு.
வேற
வாட்டர் வேணும்னா கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வீட் பிஸ்மில்லா பாத் ரெடி ஆகிட்டே இருக்கு. இப்போ இன்னும் ஏதாவது ஆட் பண்ணுமா இல்லை
இல்லை தண்ணி போடணும் இப்போ. ஏன்னா பிசிபிளாபாத் வந்துட்டு கொஞ்சம் ட்ரையா இருந்தால் அது புலாவ் மாதிரி தெரியும். பிசிபிளாபாத்ன்றது கொஞ்சம் ட்ரையா இருக்காம கொஞ்சம் வாட்டர் அப்சர்வ் பண்ணி இருக்க வேண்டும்,
கொஞ்சம் கொல கொலன்ட்டு இருக்காம?
இருக்கிற மாதிரி இருக்கணும்.
ஸோ இதில் வெஜிடபிள்ஸ்லாம் ஆட் பண்ணிக்கிறதுனால ஒரு ஹெல்த்தி ஃபுட்டாகவும் நம்ம சில்ட்ரன்ஸ்க்கு கொடுக்கலாம். வீட்டும் ஆட் பண்ணியிருக்கு, வீட்டும் ஹெல்த்தி ஃபுட் தான். இதில் சால்ட் பத்தலைன்னா சால்ட் ஆட் பண்ணிக்கலாம்.
சால்ட் ஆட் பண்ணிக்க வேண்டியதுதான்.
ஸோ பார்க்கறதுக்கே கலர்ஃபுல் மாதிரி கலர்ஃபுல்லாக இருக்கு. இது ஸ்பைசியாக இருக்குமா இல்லை?
ஜஸ்ட் இல்லை நார்மலாக தான் இருக்கும்.
டேஸ்ட்?
ஸ்பைசி வேணும்னா நம்ம ஆட் பண்ண வேண்டியதுதான். கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்க வேண்டியதுதான்.
இப்போ வந்து கொத்தமல்லியை சாப் கொத்தமல்லியை வந்து மேலே சும்மா ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விடுறாங்க.
ட்ரம்ஸ்டிக் அப்படியே போட்டுற வேண்டியதுதான். ஒரு ரெண்டு
ஏன் அப்படியே போடுறோம்?
ஜஸ்ட் அது ஃப்ளேவர்ஸ் கொடுக்கும்.
ஓகே, குக் ஆயிடுச்சா?
குக் ஆயிடுச்சு. இது புரோக்கன் வீட்னால கொஞ்சம் சீக்கிரமா வெந்துடும், கஷ்டம் இருக்காது வேகிறதுக்கு.
ஓகே, இப்போ Food ஃபுல்லாக குக் ஆயிடுச்சு. இப்போ
ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிருச்சு. ஜஸ்ட் இதோட ப்ரெசன்டேஷன் மட்டும் தான் நம்ம பண்ண வேண்டியது பேலன்ஸ் இருக்கு.
ஓகே, இப்போ நம்ம ப்ரெசென்ட் பண்ணலாம் இதை.
வேண்டாம்.
ஓகே, இப்போ வீட் பிஸ்மில்லா பாத் ரெடி ஆயிடுச்சு. மேலே
கார்னிஷ் வந்து கொஞ்சம் கொத்தமல்லி மேலே போட்டுட்டு
display.
Display பண்ண வேண்டியதுதான்.
ஓகே
இப்போ டேஸ்ட் பண்ணி பாருங்க எப்படி இருக்குன்ட்டு.
okay, thank you. Okay, நம்ம இப்போ வீட் பிஸ்மில்லா பாத் மிஸ்டர் யூசப் நம்மளுக்கு செஞ்சு காமிச்சிருக்கிறாரு. இதை நம்ம எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
இதோட பாப்போர்டு கூட டிப் பண்ணி சாப்பிட்டோம்னா இன்னும் டேஸ்டியாக இருக்கும்.
Food ரொம்ப நிஜமாலே டேஸ்டியா இருக்கு. இதை வந்து நீங்க வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. பேஷண்ட்ஸ், வயசானவங்களுக்கு, சுகர் பேஷண்ட்ஸ் எல்லாத்துக்கும் இந்த ஃபுட்டை வந்து கொடுக்கலாம். அதே மாதிரி இதுல நிறைய வெஜிடபிள்ஸ் மிக்ஸ் பண்ணியிருக்கிறதுனால உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஓகே, நன்றி யூசப்.
Thank you.
மீண்டும் அடுத்த டிஷ்ஷோட அடுத்த வாரம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.